ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டிரைவிங் டிப்ஸில் என்ன சொல்ல போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறையா பிகினர்ஸ் கேட்குற கேள்வி, ஆக்சிலேட்டர் கண்ட்ரோலே வரலன்னு தான் கேட்குறாங்க. அது நம்ம ஏற்கனவே வீடியோவும் போட்டிருக்கோம். பட் ஆனால் இன்றைக்கி இன்னொரு தடவை நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம். நிறையா பேர் அதை பற்றி தான் கேட்குறாங்க, ஆக்சிலேட்டர் கண்ட்ரோல் சொல்லி கொடுங்கன்னு. வண்டியுடைய, அதாவது மனுஷனுக்கு மூளை எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி வண்டிக்கு ரொம்ப முக்கியம் ஆக்சிலேட்டர் கண்ட்ரோல் தான். ஆக்சிலேட்டர் கண்ட்ரோலும் பிரேக்கும் இது ரெண்டும் தான் வண்டியுடைய மெயின் கண்ட்ரோலே. இது ரெண்டும் இருந்தாலே நம்ம வந்து வண்டியை வந்து ஈஸியாக மெயின்டைன் பண்ணிடலாம். இன்றைக்கி ஆக்சிலேட்டர் கண்ட்ரோலை பற்றி தான் சொல்ல போகிறோம். அதாவது இந்த கோட்டில் இருந்து இந்த நம்ம மொழி வந்து இதுக்கு நேராக இருக்கணும். இதில் இருந்து அரை நூல் கூட்டணும், அரை நூல் குறைக்கணும். இதுதான் ஆக்சிலேட்டர் கண்ட்ரோல். இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். அதாவது இந்த இதுலேருந்து அரை நூல் ஏற்றி இந்த அதிர்ற பாயிண்ட்டு வரும், அதுக்கு பேர் தான் மூவிங் பாயிண்ட்டு. அந்த அதிர்ற பாயிண்ட்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு அதுலேருந்து அரை நூல் ஏற்றி நம்ம வண்டியை மூவ் பண்ணாலே வண்டி மூவ் ஆகும். அந்த பாயிண்ட்டை ஒரு 10 நிமிஷம் பிடிச்சி வச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுத்துக்கிட்டே இருந்தால் வண்டி மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து மூவிங் பாயிண்ட்டு. இதுதான் ஆக்சிலேட்டரில் ரொம்ப முக்கியமானது. நிறையா பிகினர்ஸ்க்கு வந்து அந்த மூவிங் பாயிண்ட் புரியாதனால தான் ஆக்சிலேட்டர் கண்ட்ரோலை பற்றி தெரிய மாட்டேங்குது. இந்த இடத்துல அந்த பாயிண்ட்டை வந்து இப்படி அதிர்ற பாயிண்ட், அந்த அதிர்ற பொசிஷன் வரும், திரும்ப அந்த அதிர்ற பொசிஷன் வரும். அந்த இதுலேருந்து அரை நூல் ஏற்றி வண்டி மூவ் ஆகி போகும். அந்த அதிர்ற பொசிஷனை பிடிச்சி வச்சு வண்டி மூவ் ஆகி போகிறதே பிடிச்சி அழகாக பேலன்ஸ் பண்ணாலே ஈஸியாக வந்து வண்டியுடைய பேலன்ஸ் வந்துடும். ஆக்சிலேட்டர் கண்ட்ரோலும் நமக்கு வந்து ஈஸியாக வந்துடும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதுதான் ஆக்சிலேட்டர் கண்ட்ரோலு. இதுலேருந்து அரை நூல் ஏற்றி அதிர்ற பொசிஷன், இந்த பாயிண்ட்டை பிடிச்சி வச்சு பண்ணாலே போதுமானது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி thank you friends.